வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா H M P V, அதாவது ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ். இந்த வைரஸ் இப்போது புதுசு இல்லை. இது மொத மொத இந்த வைரஸ் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இதை வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ஸோ மேலும் இந்தியாவுக்கும் இந்த வைரஸ் வந்துட்டு புதுசு இல்லை. இரண்டாயிரத்தி மூணு, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதிமூணு போன காலகட்டங்களில் இந்த வைரஸ் தொற்று பரவலாக இந்தியாவிலையும் தமிழகத்திலையும் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் இது ஒரு புது வைரஸ் அப்படின்ட்டு இதுக்காக நம்ம எந்த விதமான அச்சமோ பயமோ தேவையில்லை. இந்த வைரஸ் தொற்று எப்படி பரவுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலான வைரஸ் தொற்றுகள் போல் இந்த H M P வைரஸ் தொற்றும் ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட்ஸ், அதாவது சுவாச குழாய் மூலயமா வெளியேறக்கூடிய கழிவுகள் மூலியமாகவோ இல்லை அந்த கழிவுகளுடைய நம்ம கான்டாக்ட் ஏற்படும் பொழுதோ இந்த வைரஸ் தொற்று எளிதாக ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த H M P V வைரஸ் பொதுவாகவே ஒரு சுவாச குழாயை பாதிக்கக்கூடிய ஒரு வைரஸ். அப்போ இந்த வைரஸ் பாதிச்சுது அப்படின்னா பாதிக்கப்பட்ட நபருக்கு எந்த விதமான நோய் அறிகுறிகள் உருவாகும்? முதல்ல சுவாச குழாயில் பாதிப்பு ஏற்படும் பொழுது மூக்கு ஒழுகுதல், தும்பல், சளி, காய்ச்சல், ரொம்ப சிவியர் ஆகும் பொழுது இருமல், இந்த மாதிரியான பிரச்சனைகள் முதல் நிலையில் வரலாம். பிரச்சனைகளினுடைய வீரியத்துக்கு ஏற்ற மாதிரி, வைரஸினுடைய தாக்கத்தினுடைய வீரியத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த நோய் அறிகுறிகள் மாறுபடலாம். சில பேருக்கு மிதமான அல்லது அதிகப்படியான காய்ச்சலோடு வரலாம். இன்னும் அதிகமான பாதிப்பு ஏற்படக்கூடிய நபர்களுக்கு சுவாச குழாய் மற்றும் நுரையீரல் வரைக்கும் இந்த பாதிப்பு தாக்கலாம். ஸோ அப்படி தாக்கும் பொழுது உங்களுக்கு வந்துட்டு நிமோனியா, பிராங்கைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பொதுவாக இந்த மாதிரியான வைரஸ் தொற்றுகள் பருவநிலை மாற்றங்கள் ஏற்படும் போது ரொம்ப இயல்பாக எல்லாத்துக்கிட்டேயும் வந்துட்டு பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படி இந்த மாதிரி வைரஸ் பரவும் பொழுது இது குழந்தைகளையும் வயதானவர்களையும் எளிமையாக தாக்கக்கூடியதாக அமைகிறது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, குழந்தைகளும் பெரியவர்களும் ரொம்ப ஈஸியாக இந்த தொற்றுக்கு இன்ஃபெக்ட் ஆகிடுவாங்க.
இது எதனால் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாகவே எந்த ஒரு தொற்று ஒருத்தருக்கு வருது அப்படின்னாலுமே அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி குறைபாட்டுனால, அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது இந்த தொற்றுகள் அவங்கள அதிகமாக பாதிக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது போன்ற தொற்றுகளுக்கு ஹோமியோபதி மருத்துவத்தில் ரொம்ப மிகச்சிறந்த மருந்துகளும் சிகிச்சை முறைகளும் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த கோவிட் தொற்றில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஹோமியோபதி மருத்துவத்தினால பல கோடி பேர் வந்துட்டு நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ ஹோமியோபதி மருத்துவத்தில் இந்த தொற்றை எப்படி வந்துட்டு நம்மளால் வந்துட்டு சரி பண்ண முடியும் அல்லது எப்படி வந்துட்டு இதுக்கான சிகிச்சையை மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ இது போன்ற தொற்றுகளுக்கு ஹோமியோபதியில் என்ன தீர்வு இருக்குது? ஹோமியோபதி மருத்துவ முறை மூலியமாக இது மாதிரி தொற்றுகளை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா? இது மாதிரி தொற்று வந்த நோயாளிகளுக்கு நம்மளால் சிகிச்சை அளிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஹோமியோபதி மருத்துவத்தில் மிக சிறப்பான, வலிமையான, எளிமையான மருந்துகள் இது போன்ற வைரஸ் தொற்றுகளுக்கு இருக்குது. இதை நம்ம இதுக்கு முன்னாடி வந்த கோவிட் தொற்றுலேயே நம்ம வந்துட்டு உணர்ந்திருப்போம். ஸோ கோவிட் காலகட்டத்தில் ஹோமியோபதி மருந்துகள் மூலியமாக பல கோடி பேர் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஆழமான உண்மை. இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வைரஸ் தொற்றுக்கு ஹோமியோபதியில் ஒரு நாலஞ்சு மருந்து சொல்லுங்கள் அப்படின்னா சொல்லலாம். பட் ஆனால் அது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. ஏன் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய முழுமையான ஆரோக்கியம், ஏன் ஹோமியோபதியில் இந்த நோய்க்கு இந்த மருந்து அப்படின்னு எடுத்துக்கிறது நல்ல ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா, ஹோமியோபதி மருத்துவத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஹோமியோபதி மருத்துவத்தையும் மருந்துகளையும் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. ஸோ அந்த விதிமுறைக்கு உட்பட்டு தான் ஹோமியோபதி மருந்துகளும் ஹோமியோபதி மருத்துவ முறையும் வந்துட்டு செயல்பட முடியும். இன்றைக்கி ஒரு இப்போ இந்த இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய யூடியூப் சேனலில் நிறைய மருந்துகள், நிறைய இந்த நோய்க்கு இந்த மருந்து சாப்பிடுங்க, இந்த நோய்க்கு இந்த மருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஹோமியோபதி மருந்துகள் வந்துட்டு நிறைய மருத்துவர்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஹோமியோபதி மருந்துகள் எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. எல்லோரும் நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம் அப்படின்னா, ஹோமியோபதி மருந்துகள் பக்க விளைவு இல்லாத மருந்து, ஸோ அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ அது ஒரு சரியான வழிமுறை கிடையாது. ஏன் அப்படின்னா ஹோமியோபதி மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு ஆழமான அறிவியல் பூர்வமான மருத்துவ முறை.
அதே மாதிரி ஹோமியோபதி மருந்துகள் அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான முறையில் தயாரிக்கக்கூடிய மருந்துகள். மிக ஆழமாக கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு மனிதனுடைய ஜெனட்டிக்கல் லெவலில் வேலை செய்யக்கூடிய மருந்துகள். ஸோ அவ்வளோ ஆழமாக வேலை செய்யக்கூடிய மருந்துகளை நம்ம ஏனோ தானோன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மருந்துகளுக்கான பக்க விளைவுகள் ஏற்படும். ஸோ எந்த ஒரு ஹோமியோபதி மருந்தை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம எப்பயுமே ஒரு சரியான ஹோமியோபதி மருத்துவரை, முறையாக ஹோமியோபதி மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு மருத்துவரை அணுகி உங்களுடைய உடல் நோய்க்குறிகளை அவங்கக்கிட்ட தெளிவாக சொல்லி அதன் மூலியமாக அவங்கக்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்றது தான் சரியான தீர்வாக இருக்கும். ஸோ ஹோமியோபதி மருந்துகள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அதை வந்துட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும். அதாவது அதை வந்துட்டு ஒரு நோயாளிக்கு நம்ம பரிந்துரை பரிந்துரைக்க முடியும். ஸோ பொதுவாக ஹோமியோபதி சிகிச்சை முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான வைரஸ் தொற்றாக இருக்கட்டும், இல்லை எந்த விதமான நோய்களாக இருந்தாலும் கூட ஹோமியோபதி மருத்துவம், ஹோமியோபதி மருந்துகள் அதை அணுகிறதுக்கும் கொடுக்கறதுக்கும் ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. ஸோ மற்ற மருத்துவ முறைகளில் இருக்கிற மாதிரி இந்த நோய்க்கு இந்த மருந்து அப்படின்னு ஹோமியோபதியில் கொடுக்க முடியாது. அதே மாதிரி இந்த வைரஸ் தொற்றுக்கு இந்த மருந்து தான் அப்படின்னு ஹோமியோபதியில் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஹோமியோபதி பொதுவாகவே ஒரு holistic system, holistic health care system. ஒரு மனிதனை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு ஆழமான அறிவியல் பூர்வமான மருத்துவ முறை ஹோமியோபதி. ஸோ பொதுவாகவே ஹோமியோபதியில் ஒரு நோய்க்கான மருந்து அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு நோயுற்ற மனிதனுக்கான மருந்து அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஒரு நோயுற்ற மனிதரும் வேற ஒரு நோயுற்ற மனிதருடைய மனிதரை ஒப்பிடும் பொழுது அவர்களுக்குள்ள நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஒரு ஒரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஒரு தனித்துவம் இருக்குது. அப்போ அந்த தனித்துவத்துக்கு ஏற்ற மாதிரியான மருந்தை தேர்வு பண்ணி கொடுக்கறது தான் ஹோமியோபதி மருத்துவத்தினுடைய சிறப்பு. இப்போ நம்ம பொதுவாக இப்போ அந்த வைரஸை எடுத்துப்போம் வச்சுக்கோங்களேன். எத்தனை வைரஸ் இருக்குது? நிறைய வைரஸ் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம வைரஸ்ன்னு தான் சொல்கிறோம். ஆனால் ஒரு ஒரு வைரஸும் அதுக்குன்னு ஒரு தனித்துவமான நோய்க்குறிகளை ஒரு மனிதன்கிட்ட உண்டாக்குது. ஸோ இது அந்த வைரஸினுடைய தனித்தன்மை. ஸோ அதே மாதிரி ஒரே வைரஸ் ஒரு காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் பரவுனாலும் கூட ஒரு குறிப்பிட்ட மனிதர்கள் மட்டும்தான் அந்த வைரஸ்னால பாதிக்கப்படுறாங்க. அப்படி குறிப்பிட்ட அளவில் பாதிக்கக்கூடிய மனிதர்கள்கிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கிட்டேயும் ஒரே மாதிரியான நோய்க்குறிகள் இருக்காது. பொதுவான நோய்க்குறிகளோடு சேர்த்து அவங்களுக்கு வேறு விதமான நோய்க்குறிகளும் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதைத்தான் வந்துட்டு தனித்துவம்னு சொல்கிறோம். ஸோ ஒரு லட்சம் பேர்த்துக்கிட்ட அந்த வைரஸ் பரவும் பொழுது ஏன் அது சில ஆயிரம் பேர்த்துக்கள்கிட்ட மட்டும் அந்த நோய்க்குறிகளை உருவாக்குது அப்படின்னா, அப்போ இவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் இவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் மாறுபட்டிருக்கு. ஸோ யாருனுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கோ அவங்க அந்த வைரஸ் தொற்றுனால பாதிக்கப்படுறாங்க. ஸோ அப்படி நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக பாதிக்கப்பட்ட அந்த மனிதர்களுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரே மாதிரியான குறிகளை வெளிப்படுத்துவாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஒரு பொதுவான நோய்க்குறிகளை தாண்டி ஒரு ஒரு நோயுற்ற மனிதர்களும் அவர்களுடைய உடல் தன்மைக்கு ஏற்றாற்போல், அவர்களுடைய மரபணு தன்மைக்கு ஏற்றாற்போல் ஒரு சில தனித்துவமான குறிகளை வெளிப்படுத்துவாங்க. ஸோ அப்போ அந்த தனித்துவமான நோய்க்குறிகள் தான் அவங்களுடைய தனித்துவத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த தனித்துவத்தை ஹோமியோபதி மருத்துவம் மிக கவனமாக பிரதானமாக கருத்தில் கொண்டு அந்த தனித்துவத்துக்கு ஏற்ற மருத்துவத்தை தேர்வு செய்து கொடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி முறையாக ஒரு மனிதனுடைய நோய்க்குறிகளையும் அவனுடைய உடல்நிலை, மனநிலை இது ரெண்டையும் கருத்தில் கொண்டு ஆராய்ந்து அவனுடைய தனித்துவத்தை கண்டறிந்து அவனுக்கான மருந்தை தேர்வு செய்து கொடுப்பது தான் ஹோமியோபதி மருத்துவம். ஒரு நாலு மருந்து ஏபிசிடின்னு ஹோமியோபதி மருந்தில் சொல்லிட்டாங்க, இந்த வைரஸ் காய்ச்சலுக்கு இந்த மருந்து தான் அப்படின்னு வாங்கி நம்ம சாப்பிடும் பொழுது அது விளைவுகள் ஏற்படுத்தலாம், விளைவுகள் ஏற்படுத்தாமலும் போகலாம். ஏன்னா அந்த மாதிரி ஹோமியோபதியில் மருந்துகள் நம்ம வாங்கி சாப்பிடும் பொழுது அது நூறு சதவீதம் ஹோமியோபதி விதிகளுக்கு உட்பட்டு செயல்படாது. ஸோ இந்த மாதிரி ஒரு முழுமையான ஹோமியோபதி மருந்துகளை உட்கொள்ளும் போது தான் நமக்கு ஹோமியோபதி மருத்துவத்தினுடைய முழுமையான பயன் கிடைக்கும். என்ன, பொதுவாக நம்ம ஹோமியோபதி மருந்துகள்லாம் என்ன சொல்லுவோம்? பக்க விளைவுகள் இல்லாதது, நோயை வேருடன் அழிக்கக்கூடியது. ஸோ இந்த ரெண்டு முக்கியமான பயன்களும் இந்த மாதிரி ஹோமியோபதி மருத்துவத்தை அது அதனுடைய விதிகளுக்கு உட்பட்டு முறையாக நம்ம வந்துட்டு சிகிச்சை பெற்று உட்கொண்டோம் அப்படின்னா தான் இந்த இரண்டு பயன்களையும் நம்ம முழுமையாக அடைய முடியும். ஸோ இன்றைய காலகட்டங்களில் நிறைய மருந்துகள் வந்துட்டு ரொம்ப எளிமையாக வந்துட்டு வெளியில் வந்துட்டு சொல்லிடுறாங்க. இப்போது ஒரு ஹோமியோபதி மருந்து இந்த தொந்தரவுக்கு இந்த மருந்து சாப்பிடுங்க, இப்போ ஏ அப்படிங்கிற தொந்தரவுக்கு எக்ஸ் அப்படிங்கிற மருந்து சாப்பிடுங்க அப்படி சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஹோமியோபதி மருந்து தானே, நமக்கு வந்துட்டு பக்க விளைவுகள் எதுவும் கிடையாது, அதனால இந்த எக்ஸ் மருந்தை வாங்கி நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாங்கி சாப்பிட்றோம். பட் ஆனால் ஹோமியோபதி மருந்துகள் சாப்பிடும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹோமியோபதி மருந்துகள் பக்க விளைவுகள் இல்லாதது தான். ஆனால் அது எப்போ பக்க விளைவுகள் இல்லாதது அப்படின்னா அதை முறையாக ஹோமியோபதி விதிகளுக்கு உட்பட்டு நம்ம சாப்பிடும் பொழுது மட்டும்தான் அது வந்துட்டு பக்க விளைவுகள் ஏற்படுத்தாமல் இருக்கும். ஸோ ஏன்னா ஒவ்வொரு ஹோமியோபதி மருந்துக்கு பின்னாடியும் ஆயிரக்கணக்கான நோய்க்குறிகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான விளைவுகள் இருக்குது. ஸோ அதில் உங்களுடைய உடல் நிலைக்கு மனநிலைக்கு ஏற்றாற்போல அளவும் மருந்தும் தேர்வு பண்ணி அதை ஹோமியோபதி விதிகளுக்கு உட்பட்டு தேர்வு பண்ணி கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த மருந்துகள் உங்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படுத்தாமல் இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு மருந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஹோமியோபதி மருந்துகள்னால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் கண்டிப்பாக வந்துட்டு வரத்தான் செய்யும். ஸோ அதனால் எப்பயுமே ஒரு சரியான ஹோமியோபதி மருத்துவரை, ஹோமியோபதி விதிமுறைகளுக்கு உட்பட்டு மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவரை அணுகி உங்களுடைய நோய்களை சரி பண்ணக்கூடிய மருந்துகளையும் சிகிச்சைகளையும் நீங்கள் வாங்கிக்கணும். அந்த மாதிரி இந்த தொற்றுக்கு நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. இதற்கான சிகிச்சைகள் எல்லா மருத்துவ முறையிலையும் இருக்குது. அது ஹோமியோபதியில் ரொம்ப மிகச்சிறப்பாகவே இருக்குது. ஹோமியோபதி மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் போதும் ஹோமியோபதி மருத்துவரை அணுகும் போதும் ஒரு சரியான முறையான ஹோமியோபதி கோட்பாடுகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய மருத்துவரையும் மருந்துகளையும் உட்கொண்டு நலம் பெறுங்க. நன்றி.